அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோருக்கும் சபையில் கூடியிருக்கும் சான்றோருக்கும் மற்றும் இங்கே பேச வந்திருக்கும் என்னை போன்றோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, தலைப்பு என்ன? ஒரு முகவர் சிறந்த முகவர் ஆவதற்கு பெரிதும் தேவைப்படுவது நற்பண்புகளா திறமையா? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு நான் Nadigar Thilagam அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை இங்கே பகிர்ந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும் என நினைக்கிறேன். உள்ளூர் மனிதனாக பிறந்த அவர் உலக பெரும் நடிகராக மாறியது எப்படி? வெறும் திறமை மட்டுமா காரணம்? அல்ல நடுவர் அவர்களே. அவருடைய திறமை அவருடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்ததே தவிர அவருடைய வெற்றிக்கு அடிக்கோலாக அமைந்தது அவருடைய நற்பண்புகள் தான். Nadigar Thilagam அவர்களுக்கு ஒரு 10 வயசு இல்லை 11 வயசு இருக்கும்போது அவரும் அவருடைய நண்பர் காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்களும் டிக்கெட் இல்லாமல் ரயிலில் பிரயாணம் பண்ணதுக்காக மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் பிடிச்சி உட்கார வச்சிட்டாங்க. அப்போது Nadigar Thilagam அழுது கொண்டே அவருடைய நண்பர் காக்கா ராதாகிருஷ்ணன் சொல்கிறாரு, டேய் ராதா, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குதுடா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பாடுறா, நான் பெரிய ஆளாகி காட்டுறேன் அப்படின்னு நண்பர்கிட்ட சபதம் எடுக்கிறாரு. இப்படிப்பட்ட அவமானங்கள் நம்ம முகவர்கிட்ட ஏற்படும் போது கூட இப்படி ஒரு சங்கல்பங்கள்லாம் எடுப்பாங்க. ஆனால் நாளடைவில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அது அப்படியே நைந்து போய் அப்படி ஒரு சங்கல்பம் அவர்கள் எடுத்தார்களா என்று சிந்திக்கக்கூடிய அளவிற்கு அது ஞாபகமற்று போய்விடும். ஆனால் Nadigar Thilagam அதை கொஞ்சம் கூட நைந்து போக விடாமல் தினந்தோறும் அதற்காக கடுமையான பயிற்சி எடுத்துக்கொண்டார் நடுவர் அவர்களே. வி.கே. ராமசாமி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்கிறாரு, நானும் கணேசனும் ஒரே நாடக கம்பெனியில் தான் வேலை செஞ்சோம். ஆனால் அவரால் மட்டும் உலக பெரும் நடிகராக வர முடிஞ்சது. அதற்கு காரணம் அவர் எடுத்துக்கொண்ட கடுமையான பயிற்சி தான் அப்படிங்கிறார் நடுவர் அவர்கள். ஒரு ஊரில் புதுசாக நாடகம் நடத்த போனோம்னாக்கா நாங்கள்லாம் நாடகம் முடிஞ்சவொடனே அந்த ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு கிளம்பிடுவோம். ஆனால் நாங்கள் போயிட்டு திரும்பி வர வரைக்கும் கணேசன் மட்டும் என்ன பண்ணுவார்னா, ஒரு சின்ன விளக்கு பற்றி வச்சுக்கிட்டு மறுநாள் நாடகத்திற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டிருப்பார். இன்றைக்கி செஞ்சதை விட நாளைக்கு எப்படி இதை சிறப்பாக செய்ய முடியும் என்று பயிற்சி எடுத்துக் கொண்டிருப்பார் நாடகம் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாடகம் எடுத்துக்கிட்டாக்கா அந்த நாடகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களையும், உதாரணத்துக்கு ராமாயணம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ராமர், பரதர், லக்ஷ்மண, சீதை, சூர்பனகர், ராவண எல்லா கேரக்டரையும் மொத்த கேரக்டரையும் மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாங்க வசனங்களை. அதனால் என்ன ஆயிடுச்சுனாக்கா அந்த நாடக கம்பெனியில் அவருக்கு பயங்கர டிமாண்டு. எந்த நடிகர் வரலாம் கவலை பண்ண மாட்டாங்க, அந்த கேரக்டரில் இவரை போய் ஃபிட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ எந்த நடிகர் வரலாம் அந்த நடிகர் அந்த கேரக்டரில் இவரை ஃபிட் பண்ணதுனால ஒரே நாடகத்தில் 4 கேரக்டர் 5 கேரக்டர் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கார் நடுவர்களே. இந்த பயிற்சியின் காரணமாகத்தான் பிற்காலத்தில் அவர் நடித்த கதாபாத்திரங்கள் எல்லாம் அவருக்காகவே உருவாக்கப்பட்ட கதாபாத்திரங்களாக அமைந்த நடுவர் அவர்களே.
நம்மெல்லாம் அந்த மாதிரி நாடகத்தில் ஏதாவது நடிச்சோம்னாக்கா நம்ம டைலாகை பேசுறதுக்குள்ளே நம்மளுக்கு நாக்கு தள்ளிடும். அவருக்கு எல்லாரோடைய டைலாகையும் சேர்த்து மனப்பாடம் பண்ணுறாருன்னா பார்த்துக்குங்க நடிகர்.
இந்த மிகப்பெரிய பயிற்சியின் காரணமாக தான் நடுவர் அவர்களே, எந்த Nadigar Thilagam Sivaji கணேசன் அவர்கள் டிக்கெட் இல்லாமல் பிரயாணம் பண்ணதுக்காக மதுரையில் உட்கார வச்சு டிக்கெட் இல்லாமல் பிரயாணம் பண்ணதுக்காக மதுரையில் உட்கார வைக்கப்பட்டாரோ, அதே Nadigar Thilagam 1962 அமெரிக்க அரசின் அழைப்பின் பேரால் அந்த ஊருக்கு தனி ஃப்ளைட்டு, தனி விமானம், தனிநபர் விமானம் என்று சொல்வார், சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு. அந்த ஃப்ளைட்டில் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போகிறார் நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கெய்ரோ நகரின் ஒரு நாள் கௌரவ மேயராக பதவி வகித்து தங்க சாவி ஒன்று பரிசாக பெறுகிறார் நடுவர் அவர்களே. இந்த பெருமை வந்து இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு இந்தியர்கள் தான் உண்டு.
ஆஹா,
ஒன்று Sivaji, இன்னொன்று நேருஜி. இவங்க ரெண்டு பேருக்கு தவிர இந்த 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 பெரிய மரியாதை இது வரைக்கும் வேறு யாருக்கும் கிடைக்கல நடுவர் அவர்களே.
நம்ம நாட்டுக்கு திறமைக்கு கிடைச்ச பெருமை தானே ஐயா அது.
இதற்கு காரணம் அவர் எடுத்துக்கொண்ட கடுமையான பயிற்சி தான் நடுவில். பயிற்சி எடுக்க வேண்டும் பெற்ற அந்த பண்பு அவரிடத்தில் இருந்தால் தான் அவரால் இந்த அளவுக்கு உயர முடிந்தது என்பது என்னுடைய கருத்து நடுவர் அவர்களே. அடுத்ததாக நேரம் தவறாமை, பங்க்சுவாலிட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதுக்கு நடிகர் திலகத்தை தவிர வேறு ஒரு உதாரணம் நம்மளால் பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. 6 மணிக்கு ஷூட்டிங்னாக்கா 5:45க்கே போயிடுவது அவருடைய கடமை. தன்னுடைய உயிருக்கும் மேலாக அதை வந்து அவர் கடைசி காலம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணார் என்றால் அது மிக இல்லை நடுவர்கள். ஒரு முறை நடிகர் மோகன் வி ராம் அவர்கள் நடிகர் திலகத்தோட இல்லத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது நடிகர் Thilagam ஈசி சேர்ல சாஞ்சி உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அவரோட அப்படியே காலை அமைக்கி விட்டுக்கிட்டு அவர் கேள்வி கேட்குறாரு, அப்பா நீங்கள் ஒரு நாள் கூட ஷூட்டிங்கு லேட்டாக போனது இல்லையாமே, உண்மையாப்பா? அப்போ Sivaji சொல்கிறாரு, ஆமாப்பா ஒரு நாள் கூட போனதில்லைப்பா. அதுக்கு மோகன் ராம் கேட்குறாரு, ஒரு வேளை அப்படி ஆகி போச்சுன்னு என்னப்பா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு Sivaji சொல்கிறாரு, சாஞ்சிக்கிட்டே இருந்தவர் எழுந்து உட்காந்து 2 ஸ்டெப் நடந்து போயிட்டு சொன்னாராம், Sivaji கணேசன் அன்றைக்கி செத்துட்டான்னு நினச்சிக்க அப்படின்னு. Sivaji கணேசன் அப்படி தான் எடுத்துக்கிட்டார் நடுவர்களே.
இதுக்கெல்லாமா யாருன்னா சாவாங்க?
Sivaji கணேசன் அன்னைக்கு செத்துட்டான்னு நினச்சிக்க, அதை விட நான் செத்து போவேன், 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக போவதை நான் செத்து போவேன்ற அந்த வைராக்கியம் அவர்கள் இருந்தது அல்லவா, அந்த பண்பு தான் அவர்களை அவர் அந்த உச்சத்துக்கு கொண்டு சென்றது.
அருமை அருமை.
அடுத்ததாக அர்ப்பணிப்பு. நம்ம முகவர்கள் கூட இந்த மாதிரி நேரம் தவறாமையை கடைப்பிடிச்சாங்கன்னா சிறந்த முகவர் ஆக முடியும் நடுவர் அவர்களே.
ஆ,
ஆனால் நம்ம முகவர்கள் என்ன பண்ணுறாங்க, 6 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா 6 மணிக்கு தான் பெட்டை விட்டு எழுந்துக்கிறாங்க. கஸ்டமர் ஃபோன் பண்ணார், ஐயா 6 மணிக்கு வரேன்னீங்களே வந்துட்டீங்களா? இதோ வந்துட்டேன் சார், இதோ வளைஞ்சிட்டேன் சார், இதோ திரும்பிட்டேன் சார், இதோ பிரிட்ஜு மேலே ஏறிட்டேன் சார், இதோ பிரிட்ஜு மேலே இறங்கிட்டேன் சார், இதோ பார்க்கிங்கில் இருக்கிறேன் சார், இதோ லிஃப்ட்டில் இருக்கிறேன் சார், இப்படியே சொல்லிட்டு பாவம் கஸ்டமர் ரொம்ப கடுப்பாகி போய் கடைசியாக வந்தவனை உட்காரிச்சு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயேன்னு சொல்லி சொல்லி அமுச்சு விடுறாரு. அடுத்ததாக அர்ப்பணிப்பு, டெடிக்கேஷன் அப்படிங்கிற விஷயம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 1995 Nadigar Thilagam அவர்கள் பசும்பொன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாரு. அந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் அவருடைய கேரக்டர் ஒரு 45 மினிட்ஸ் வரும், அவ்வளோதான். அதை நடித்து முடிச்சிட்டாரு. நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் இருக்கும்போது திடீர்னு அவருக்கு ஹார்ட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம். அதுக்காக அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டருக்கெல்லாம் பரிசோதிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க, ஐயா உங்களுடைய இதயம் வந்து இயற்கையாக இயங்கக்கூடிய தன்மை இழந்து விட்டது, பேஸ்மேக்கர் அப்படிங்கிற ஒரு கருவியை பொருத்தணும், அதுக்கு ஒரு அறுவை சிகிச்சை ஒன்று பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
Nadigar Thilagam அது சொல்கிறாரு, Barathiraja கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறார். Barathiraja தான் அந்த பசும்பொன் படத்தினுடைய டேரக்டர். டாக்டர்களுக்கு ஆச்சரியம். ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒன்று மனைவி மக்களை கேட்கணும்னு நினைப்பாங்க, இல்லைனா வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களை கேட்கணும்னு நினைப்பாங்க. இவர் என்ன Barathiraja கேட்கணுங்கிறாரு அப்படின்னு அந்த ஆச்சரியம் தாழ முடியாமல் அவர்கிட்டயே கேட்குறாரு, ஏன் Barathiraja கேட்கணுங்க நீங்கள்? அதுக்கு Nadigar Thilagam சொல்கிறாரு, இப்போ நான் பசும்பொன் ஒரு படம் நடிச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த பசும்பொன் படத்துக்காக நான் ஸ்பெஷலாக பெரிய மீசெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணும்போது அதையெல்லாம் எடுத்துருவீங்க. இப்போ திடீர்னு ஒரு Barathiraja கூப்பிட்டு ஒரு சீன் ரெண்டு சீன் நடிக்கணும் அப்படின்னு கூப்பிட்டாருனாக்கா நான் போய் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னாக்கா ஒன்று ஒட்டு மீசை வச்சு நடிக்கணும், அது சீன் கண்டினியூட்டிக்கு நல்லா இருக்காது. இல்லைனா வந்து மீசை வளர்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், அது வரைக்கும் என் ப்ரொடியூசர் வெயிட் பண்ணாருனாக்கா 3-4 மாதம் ஆகிடும், பாவம் அவருக்கு நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறார். நம்ம கோபிநாத் சார் அடிக்கடி சொல்லுவார், which is good for your customer is good for you அப்படின்பார். என்னை நம்பி வந்த இயக்குனரும் என்னை நம்பி வந்த ப்ரொடியூசரும் நஷ்டமாகக்கூடாதுன்னு நினைச்சார் பார்த்தீங்களா? அந்த பண்பு தான் நடுவர் அவர்களே நடிகர் திலகத்தை அவ்வளோ உச்சத்தில் கொண்டு போய் நிறுத்தியது. நம்ம முகவர்கள் கூட நம்மளை நம்பி வந்த கிளைண்ட்டுக்கு எந்தவித நஷ்டமும் ஏற்படக்கூடாது என்ற கணக்கில் கொண்டு அவர்களுக்காக திட்டத்தை வகுத்து கொடுப்பார்களே, ஆனால் அவர்களும் சிறந்த முகவர்கள் தான் நடுவர் அவர்களே. அடுத்ததாக கன்சிஸ்டன்சி. வைஜி மகேந்திரன் அவர்கள் ஒரு முறை வந்து நடிகர் திலகத்திட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டாராம், அப்பா நீங்கள் உலகமே போற்றக்கூடிய அளவுக்கு நிறைய நல்ல படங்கள்லாம் வச்சுருக்கீங்க, அதுபோல் ஒரு சில மோசமான படங்களையும் நடிச்சிருக்கீங்க, ஏன்ப்பா அந்த மாதிரி படங்கள்லாம் நீங்கள் நடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு Sivaji சொன்னாராம், டேய் நீ வந்து எலக்ட்ரானிக் இன்ஜினியர், உனக்கு ஷூட்டிங் இல்லைன்னா நீ எலக்ட்ரானிக் இன்ஜினியர் வேலை பார்க்க போயிடுவ. எனக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் நடிக்கிறது மட்டும்தான்டா, எனக்கு நடிக்கிறதை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. என்னோடய வேலை தொழில் வந்து நடிக்கிறது. எனக்கு டெய்லி காலையில் ஏன் வந்து ஷூட்டிங் போகணும், சாகிற வரைக்கும் நான் வந்து மேக்கப் போடணும், இதுதான் என்னுடைய கடமை அப்படிங்கிறார். இதற்கு ஒரு குறள் ஒன்று ஞாபகம் வருது நடுவர் அவர்களே, செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலத்து இல்லாலும் ஊடிவிடும் என்கிறார் வள்ளுவர். அதாவது ஒரு விவசாயியாகப்பட்டவன் தினந்தோறும் வயலுக்கு சென்று அவனோட வயலை தேவையான பராமரிப்புகளை செய்யவில்லை என்றால் அந்த வயல் விளைச்சல் என்று போய்விடுங்கிறார். நம்ம முகவர்களுக்கும் அதுதான் சொல்ல விரும்புகிறேன் நடுவர்களே. தினந்தோறும் ஃபீல்டுக்கு போய் நம்ம இன்சூரன்ஸ் கான்செப்டுகளை ஒரு 2 பேர் 3 பேரை பார்த்து சொல்லிட்டு வந்தாங்கன்னா அவர்களும் சிறந்த முகவர்கள் ஆவார்கள் நடுவர் அவர்களே. கடைசியாக ஒரே ஒரு பாடலை கூறி என் உரையை முடிக்கிறேன் நடுவர்களே. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை, நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவர் பேர் சொல்லி வாழ்வதில்லை என்றார்.
நரேஷ் அவர்களே, அதை அப்படியே கொஞ்சம் பாடி காட்டிடுங்களேன்.
பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை, நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவர் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை.
அருமை, அருமையான குரல்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.